ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாகவே வந்து வீடியோ போடுறதுக்கு டைம் வந்து இல்லை. Because ஏன்னா சின்ன சின்ன ஒர்க் லோடாலேயும் கொஞ்சம் இஷ்யூஸ்னாலேயும் வந்து வீடியோஸ் வந்து போட முடியல. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யூடியூப் பொறுத்த வரைக்கும் வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம வந்து போட்டுட்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வியூஸாக இருந்தாலுமே சரி, வாட்ச் ஹவர்ஸாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்ருக்கும். என்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நியர்லி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு முன்னாடியே வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்து ரீச் ஆகிட்டாங்க. பட் வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஏறவே இல்லை. அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒன் இயர் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அப்படியே வந்து வீடியோஸ் வந்து கொஞ்சம் சரி வர போட முடியாததுனால வாட்ச் ஹவர்ஸ் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அப்படியே டிக்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சிம்பிளான vlogs வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ வாங்க விளாக்ஸ்குள்ளே போகலாம். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ யானை பொம்மை ஒன்று பாப்பா மேலேருந்து எடுத்து கொடுத்தாலாம் சரி கொஞ்ச நேரம் அதை வச்சு அப்படியே அழுகையை நிறுத்தலான்னு பார்க்குறேன். இந்தாங்க வாங்க. நோவா பார்த்தீங்களா, எங்கள் பாப்பா இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. இந்தாங்க khushi, இந்தாங்க khushi, இந்தாங்க, இந்தாங்கடா வாங்க. நோ.
ஸோ டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. பாப்பாவுக்கு ஸ்கூல் வந்து இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி இருந்துச்சு. இவ்வளோ நேரம் வந்து அழுதுட்டு இருந்தா. இவங்க அக்கா கிட்டே போனோடனே அப்படியே வந்து காமாயிட்டா. பார்த்திங்கன்னா வெயில் சீசன்லாம் வந்து நல்லா ஸ்டார்ட் ஆன மாதிரி வேப்ப மரத்தோட இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. மூஞ்ச பாரு, அப்படியே அழற மாதிரியே வச்சிட்ருக்கா. அப்படியே ஏன் தான் அழறான்னு புரியவே மாட்டேங்குது. ஸோ கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. லைட் போடலான்னு போட்டு லைட் போட்டால் கரண்ட் வந்து இல்லை. சிங்க்கில் பாத்திரம்லாம் சேர்ந்துருச்சு. ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து விளக்கலாம், கரண்ட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு செவன் கேஜி அளவுக்கு வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜபோகம் பொன்னி அரிசி வந்து யூஸ்வலாக நாங்கள் அதுதான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், காலி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சில்லி பவுடர் வந்து முடிஞ்சிடுச்சா, ஸோ அதனால் சில்லி பவுடர் வந்து கொட்டி வைக்கிறதுக்காக ஒரு பாக்ஸை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மன் மயோனஸ் இந்த பாக்ஸ் தான். ஆக்சுவலி மயோனஸ் வந்து காலி ஆகிடுச்சு. ஒரு ஒரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பாக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதில் ஏதாவது வந்து போட்டு வச்சுக்கிறது என்னோடய வழக்கம். அதனால் இதுக்குள்ளே அதை கொட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு.
எடுக்கக்கூடாது. என் புஜ்ஜி, இதில் மைனஸ் இருக்க வரைக்கும் நம்ம ப்ரெட்லலாம் போட்டு பீஸாலலாம் யூஸ் பண்ணி எவ்வளோ சூப்பராக சாப்பிட்டோம்ல.
ம், இப்போதான் மைனஸ் வேணுன்னா ரெட் சில்லி எடுத்து போட்டுக்கணும்.
இப்போ மைனஸ் ஆ இல்லை, இந்த டப்பா வந்து வேஸ்ட் ஆகிடும்ல, அதனால இதில் ஏதாவது ஒன்று ஒன்று கொட்டி கொட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் நம்ம எப்போவாவது அப்புறம் கடைக்கு போனால் புதுசு புதுசாக டப்பா வாங்கினாலும் வேஸ்ட்டு தானே. இரு புஜ்ஜு, இது இன்னும் போடவே இல்லை. நூறு கிராம் இந்த பாக்ஸ்குள்ளே போயிடும்னு நினைக்கிறேன். இதை கொஞ்சம் தூரமாக எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, எங்கே அடிக்கிற காற்றுல கண்ணில் பட்டுருமான்னு பயமாக இருக்குது. மேடம் வந்து சைக்கிள் ஓட்டுறாங்க. போங்க. ம் ம் அங்கே போய் இடுக்கில் மாட்டிக்கிச்சு போல இருக்கு. ஓட்டை வந்து ஃபாஸ்ட்டாக கற்றுக்கிட்டாங்க பாப்பா. அப்படியே வந்து கொஞ்சம் துணியை வந்து மடிச்சும் வச்சுருக்கேன். அதை அப்படியே வந்து ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து நாளைக்கும் அப்புறம் துணி துவைக்க போட்டுடணும், துணி வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலி சிம்பிளாக தான் ஒரு ப்ரேஸ்லெட் வந்து வாங்கி தந்தேன். அதை போட்டுட்டு அதை போட சொன்னாங்க, போட்டு விட்டாச்சு. ஆனால் அழுத்தி நம்ம தான் விடணுமா, அப்படி தானே? ஏன் அழுத்தக்கூட முடியாதா? ம் சத்து இல்லை. ஆமாம், இங்கே பாரு, நீ பிரேஸ்லெட் போடுற, அதனால தா பாப்பாவுக்கு வாட்ச் வேணும். வாட்ச் உன்னோட வாட்ச் எடுத்துகிட்டு வந்துட்டா.
M M M M
khushi A B C D சொல்கிறீங்களா? என் பாப்பாக்காக வந்து அவங்க இப்போது கம்மிங் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஸ்கூலுக்கு வந்து சேர்க்கணும். அதனால ஏபிசிடி சார்ட்டில் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நாங்கள் வச்சுருக்கோமா. அதனால் வந்து மே இல்லை ஜூன் அப்பா அறிவாளி, அப்போ தான் வந்து போய் அட்மிஷன் போடணும். ஜூன் மாதம் ஸ்கூல் போவா, மே மாதம் இது போடணும், அட்மிஷன் போடணும். அதனால் எங்கள் பாப்பா வந்து மேக்ஸிமம் லெட்டர்ஸ் எல்லாம் வந்து படித்து வச்சுருக்காங்க. அதாவது கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க அந்த மாதிரி. குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பச்சை முட்டை வந்து நாங்கள் கொடுத்தே முடிச்சாச்சு. அது இன்னும் பத்தலையாம். அந்த முட்டைக்கு பாருங்கள் மேலே ஓட்டை போட்டு கொடுத்தாச்சா, அதை இன்னும் வருது வருதுன்னு நினச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. போதும் கொடுங்க, ஓடை தூக்கி போட்டுடலாம். கொடுங்க கொடுங்க, ஓடை கொடுங்க. போதுமா? சூப்பரா சூப்பரா. இதுக்கு மேலே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒன்றும் இல்லை. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இவங்களே எல்லாத்தையும் திறக்க வேண்டியது, எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது. என்ன வேணும்? வாவ், சரி வாங்க வாங்க, அம்மா தோசை செஞ்சு கொடுக்குவா. தோசை தோசை மாவு.
அதில் வேணாம், அதுதான் இருந்தது, முடிஞ்சிடுச்சு. வாங்க, க ஃப்ரிட்ஜு கதவு மூடுங்க, க்ளோஸ் பண்ணுங்க சாமி. எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ராஜபோகம் பொன்னி தான் வாங்குவோம். ரைஸ் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீக் வந்து ஆக்சுவலி இந்த நேற்று வந்து மாவாட்டி இன்றைக்கி தான் வந்து இட்லி செஞ்சோம். என்னையோட வந்து இட்லி ரைஸ் வந்து ஓவர். ஸோ நெக்ஸ்ட் டைம் ஒரு ஒன் வீக் அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சாப்பாட்டு அரிசி மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கோச்சிக்கிட்டாங்க போல இருக்குது. ஸோ இன்றைக்கி நைட் டின்னர் வந்து என்ன அப்படின்னா, காலையிலே வந்து ஒரு ஈடு இட்லி வந்து ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து எங்களுக்கு இட்லி உப்புமா வந்து ரொம்ப பிடிக்குன்றதுனால ஸ்பெஷலாக ரவா உப்புமாவோட இட்லி உப்புமா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இட்லியை வந்து உதுத்துட்டு உப்புமா வந்து செய்ய போகிறேன். ஸோ மம்மி வந்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய் வந்து வாங்கினாங்க. ஸோ சுண்டக்காய் குழம்புனா வந்து எனக்கு அரைச்சி ஊற்றி தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி புளியெல்லாம் போட்டு செய்யும்போது எனக்கு அவ்வளோ வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் சுண்டக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேச்சுரல் ஃபுட்டு, நல்ல ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு சரி கொடுத்து கொஞ்சம் பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். எங்கே வைக்கலாம் எங்கே வைக்கலாம் எங்கே வைக்கலாம் எங்கே வைக்கலாம் எங்கே வைக்கலாம் இங்கே வச்சிடலாம். ஸோ இட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இட்லி பக்கம் இருக்குது. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு உதுத்துட்டு நம்ம உப்புமா வந்து செஞ்சு பெரிய பாப்பாவும் நானும் சாப்பிட்டுக்கலான் இருக்கோம். குட்டி பாப்பாவுக்கு வந்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா வந்து கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு தோசை ஊற்றி வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஊற்றிட்டு உப்புமா செஞ்சுட்டு அப்புறமா காட்டுறேன் வீடியோவில்.
ஸோ இட்லியை வந்து ஊற்றிட்டு உப்புமா செய்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இட்லி உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.